ஒரு விஷயத்தை உங்க கூட நான் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன் இந்த தருணத்துல. லாஸ்ட் வீக் நான் கார்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல மிகப்பெரிய கோரமான ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. அந்த ஆக்சிடென்ட்ல பாத்தீங்கன்னா அதுல இருந்த ஒரு 3 பேருக்கு வந்து ரொம்ப மோசமான அடி. வண்டி வந்து கம்ப்ளீட்டாவே முன்னாடி எல்லாமே டேமேஜா இருந்தது. அப்போ உடனே நம்ம 108க்கு ஃபோன் பண்ணி அவங்கள ரெஸ்கியூ பண்ணி அமுச்சிட்டு, அந்த டிரைவர் தெய்வாதீனமா அந்த டிரைவருக்கு அடிபடாத லைட்டா இருந்தார். அந்த வண்டியை பக்கத்துல அவர் பார்த்துக்கிட்டு இருந்தார். அப்ப நான் கோபமா இதெல்லாம் அமுச்சு விட்டுட்டு அவர்கிட்ட கேட்டேன், என்னங்க உங்களை நம்பி வந்திருக்காரு, இவ்வளவு கேர்லெஸ்ஸா வண்டி ஓட்டி ஆக்சிடென்ட் பண்ணி இப்ப அந்த வண்டியும் போயிடுச்சு, ஏகப்பட்ட டேமேஜ், அவங்க அந்த குடும்பத்துல பொழைப்பாங்களேன்னு தெரியல, இவ்வளவு டேமேஜ் இவ்வளவு அடிபட்டிருக்கேன்னு ரொம்ப கோபமா கேட்கும் போது அவரு தப்பா எடுத்துக்காதீங்க சார், நான் தூங்கிட்டு வண்டியை என்ன அறியாம விட்டுட்டேன். அப்ப நீங்க தூங்க வேண்டியது தானாங்க, இப்போ வந்து தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்றது எந்த வகையில் அது கரெக்டு அப்படின்னு அவர்கிட்ட பேசினேன். அப்போ அவர் ஒரு வருத்தமான செய்தி அவர் பதிவு பண்ணார். அதை தான் நான் சொல்ல விரும்புகிறேன். ஐயா, நான் வந்து அன்னைக்கு கிளம்பும் போது 2 நாளாக நான் ட்ராவல் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் டே நான் நைட்டு போகும்போது லேட் நைட் ஆயிடுச்சு. அவங்கெல்லாம் ரூம் எடுத்து ஊட்டிக்கு தான் போயிருந்தோம். ரூம் எடுத்து அவங்க தூங்க போயிட்டாங்க. எனக்கு வேற சூழல் இல்லை, நான் கார்லேயே படுத்துட்டேன். ஒரு சைடு குளிருது, இன்னொரு சைடு பார்த்தா கொசு கடிக்குது, எனக்கு பெட்ஷீட்லாம் கூட இல்லை. அப்போ அந்த தருணத்தில் என்னால் நைட்டில் தூங்க முடியல சரியா. திருப்பி காலையில் என்னை எழுப்பி கோயிலுக்கெல்லாம் போகணுன்ற ஒரு சூழல்ல இருந்தேன். எல்லாத்துக்கும் போயிட்டு வந்து ரிட்டர்ன் வரும்போது என்ன அறியாமல் நான் வண்டியை விட்டுட்டேன் அப்படின்ற அந்த பதிவை சொன்னார். அப்போ அதன் மூலியமா நான் என்ன தெரிஞ்சுக்கிறேன்னா, டிரைவர் நமக்காக தான் வராங்க. நம்ம சேஃப்டியா போயிட்டு வரணும்னா அவர் நல்லா இருக்கணும். அவர் நல்லா சாப்பிட்டாரா, நல்லா தூங்குனாரான்னு. மேபி அன்னைக்கு ஒரு நாள் வந்து ஒரு 500 1000 ரூபாயில ரூம் போட்டு கொடுத்துருந்தாங்களா, இன்னைக்கு கிட்டத்தட்ட எத்தனை லட்சம் வண்டி டேமேஜ், அதை கூட விட்டுருங்க, கை கால் போயிருக்கலாம், மேபி உயிரிழப்புகள் கூட ஏற்பட்டிருக்கலாம். அப்ப நம்ம எந்த அளவுக்கு பாதுகாப்பா இருக்கணும்ன்றது அவர் கையில சார்ந்திருக்கு. அதனால டிரைவருங்களை வந்து நம்ம எந்த அளவுக்கு பாத்துக்கிறோமோ நம்ம போய் சேஃப்டியா வந்து சேர்றதுக்கான ஒரு வாய்ப்பு. இந்த டைம்ல இந்த தருணத்துல உங்ககிட்ட இதை நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். ஏன்னா நம்ம கூட வர டிரைவர் வந்து நல்லா இருந்தாதான் நம்மளும் பாதுகாப்பா வந்து சேருவோம், அவரும் நல்லா இருப்பார். இந்த தருணத்துல வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.